ஸோ வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாற்று பாடங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நான்கு பாடங்கள் பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாமே twelfth history அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் சேனலில் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் அலகு அஞ்சில் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படிங்கிற பாடத்தோட முதல் பகுதி பார்க்க போகிறோம். ஸோ இந்த முதல் பகுதியில் கான்பூர் சதி வழக்கு, மீரட் வழக்கு விசாரணை, bahatsingh kalpana that இந்த மூணு டாபிக் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்ட்ரோவில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட் பார்க்கலாம். இந்திய பொது உடைமை கட்சி, அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிறது M N Roy M N Roy, Abani Mukherjee, M P T Acharya, Muhammad Ali, Muhammad Shafiq. திரும்ப சொல்கிறேன், M N Roy, Abani Mukherjee, M P T Acharya, Muhammad Ali, Muhammad Shafiq இவங்களால் உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய தாஷ்கண்டிலும் அதுக்கப்புறம் சோவியத் யூனியனிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் உருவாக்கப்பட்டது. இந்திய பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, M N Roy, Abani Mukherjee, M P T Acharya, Muhammad Ali, Muhammad Shafiq இவங்களால் உஸ்பெகிஸ்தானில் இருக்கக்கூடிய தாஷ்கண்டிலையும் அதுக்கப்புறம் வந்து சோவியத் யூனியன்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் உருவாக்கப்பட்டது. இதுதான் வந்து புரட்சிகர தேசியவாத சகாப்தம் தோன்றத்துக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்தது. ஏற்கனவே இந்தியாவில் நிறைய புரட்சிகர தேசியவாத குழுக்கள் இருந்தது. முன் முன்னாடி சோவியத் ரஷ்யாவோட வடிவில் ஒரு கம்யூனிஸ்ட் அரசு அப்படிங்கிறது இருந்தது. இந்தியாவில் ஆங்கிலேயர்களுக்கு அது வந்து பெரிதும் அச்சமூட்டக்கூடியதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மூணில் முதல் புரட்சிகர தேசியவாத குழுவினர் பெஷாவருக்கு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மூணில் முதல் புரட்சிகர தேசியவாத குழுவை சேர்ந்தவங்க பெஷாவருக்கு வராங்க. அதை வந்து பிரிட்டிஷ் எப்படி குற்றம் சாட்டினாங்க அப்படின்னா, கலகம் விளைவிக்கிறது, கலகம் பண்ணுறதுக்காக இந்தியாவுக்கு ரஷ்ய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினரான போல்ஷிவிக்குகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு அவங்கள கைது பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி ஏழாம் ஆண்டுகளுக்கு இடையில அவங்க மேலே தொடர்ச்சியாக ஐந்து சதி வழக்குகள் போடப்பட்டது. அதில் முதலாவது தான் பெஷாவர் சதி வழக்கு அப்படிங்கிறது. இதுக்கப்புறம் கான்பூர் சதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலையும், மீரட் சதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிலையும் தொடுக்கப்பட்டுச்சு. ஸோ கான்பூர் சதி வழக்கு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு, மீரட் சதி வழக்கு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பெஷாவர் தான், அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கான்பூர் சதி வழக்கு, அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன் ஒன்பதில் மீரட் சதி வழக்கு. இதுக்கு இடையில இடைப்பட்ட வருடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய மண்ணில் பம்பாயில் முறைப்படி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பம்பாயில் முறைப்படி தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்தது இந்துஸ்தான் புரட்சிகர சோசியலிச கூட்டமைப்பை சார்ந்த bahatsingh வங்காளத்தில் சிட்டகாங் படைத்தளத்தில் தொடர்ச்சியாக தாக்குதலை ஏற்பாடு பண்ண இந்திய குடியரசு இராணுவத்தை சேர்ந்த kalpana that, இந்த இரண்டு புரட்சியாளர்களுமே அடுத்தடுத்த பகுதிகளை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. யார் எந்த கூட்டமைப்பை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோங்க. bahatsingh வந்து இந்துஸ்தான் புரட்சிகர சோசியலிச கூட்டமைப்பை சேர்ந்தவங்க. வங்காளத்தில் சிட்டகாங் படைத்தளத்தில் தொடர்ச்சியான தாக்குதலை பண்ணது யாருன்னா kalpana that. இவங்க வந்து இந்திய குடியரசு இராணுவத்தை சேர்ந்தவங்க. இந்திய தேசிய காங்கிரஸோட கராச்சி கூட்டத்தொடரும் அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் அடிப்படை உரிமைகளும் கடமைகளும் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும், உலகம் முழுக்க மந்த நிலை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும், இந்த மந்த நிலை அப்படிங்கிறது தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் எப்படி ஒரு கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுத்தது அப்படிங்கிறதையும் பாடத்தோட பிற்பகுதியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக கான்பூர் சதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த மாதிரி கம்யூனிச கொள்கைகள்லாம் பரவுறத பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் ரொம்ப சாதாரணமாலாம் எடுத்துக்க முடியலை. பம்பாய், கல்கத்தா, மதராஸ் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து பிரிட்டானியர்களோட, அதை பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இடங்கள். இதில் எல்லாமே அது மட்டும் இல்லாமல் கான்பூர் இந்த மாதிரி இடங்கள்லையுமே வந்து தொழிற்சாலைகள் வந்துக்கிட்ட வந்துவிட்ட லாகூர் இந்த இடங்கள்ல முக்கியமான இடங்கள் அதெல்லாம் வந்து இந்த புரட்சிகர தேசியவாதம் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சது. பம்பாய், கல்கத்தா, மதராஸ், கான்பூர், லாகூர் இந்த இடங்கள்ல புரட்சிகர தேசியவாதம் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சது. அதோட விளைவா சணல், பருத்தி ஆடை தொழிற்சாலைகளிலும் நாடெங்கிலும் உள்ள ரயில்வே நிறுவனங்களிலும் பல்வேறு நகராட்சி பணியாளர்கள் மத்தியிலும் தொழிற்சங்கங்கள் உருவெடுத்தன. ஸோ சணல், பருத்தி தொழிற்சாலை, ரயில்வே நிறுவனம், நகராட்சி பணியாளர்கள் அவங்க மத்தியிலையுமே தொழில் சங்கங்கள் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. குறிப்பாக பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் ஒடுக்குமுறைகளும் அந்த இடங்கள்ல எங்கெல்லாம் வந்து தேசியவாதம், புரட்சிகர தேசியவாதம் இருக்கோ அந்த இடங்கள்ல நடத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கான்பூர் சதி வழக்கு அதே மாதிரி ஒரு நடவடிக்கை தான். அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவங்க யாருன்னா கம்யூனிஸ்டும் தொழிற்சங்கவாதிகளும் தான் குற்றம் சாட்டப்பட்டாங்க. குற்றம் சாட்டப்பட்டவங்க ஆறு மாத கால அளவில் கைது செய்யப்பட்டாங்க. இந்திய தண்டனை சட்டம் நூற்றி இருபத்தொன்று ஏ பிரிவின் கீழே அவங்களில் எட்டு பேர் வன்முறையான புரட்சி ஒன்றின் மூலமாக ஏகபோக பிரிட்டனிலிருந்து இந்தியாவை முற்றிலுமாக பிரித்து பிரிட்டானிய இந்தியாவின் பேரரசின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிப்பதாக குற்றம் சாட்டப்பட்டு பல்வேறு சிறைகளுக்கு அனுப்பப்பட்டனர். ஆறு மாதம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நூற்றி இருபத்தொன்று ஏ தண்டனை பிரிவு நூற்றி இருபத்தொன்று ஏ இதை தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, இந்த பிரிட்டன்லேருந்து இந்தியாவை பிரிக்கிற ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அதனால பிரிட்டானிய பேரரசோட இறையாண்மைக்கு வந்து குந்தகம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த வழக்கு வந்து ஹச்இ ஹோம்ஸ் அப்படிங்கிறவரோட முன்னிலையில் தான் விசாரணைக்கு வருது. இவர் ஒரு நீதிபதி ஹச்இ ஹோம்ஸ் முன்னிலையில் விசாரணைக்கு வருது. இவர் கோரக்பூர் அமர்வு நீதிபதியாக வேலை பார்த்தப்போ சௌரி சௌரா வழக்கில் தொடர்பு கொண்டவங்களுக்கு நூற்றி எழுபத்தி ரெண்டு விவசாயிகளுக்கு மரண தண்டனை விதித்து ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு தீர்ப்பளித்து ஃபேமஸானவன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து சௌரி சௌரா சம்பவம் அதில் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு விவசாயிகளுக்கு மரண தண்டனை கொடுத்தவர் தான் இந்த ஹச்இ ஹோம்ஸ் அப்படிங்கிறவர் தான் இந்த சதி வழக்கையும் விசாரணை பண்ணியிருக்காரு. கான்பூர் சதி வழக்கையும் விசாரணை பண்ணியிருக்காரு. கான்பூர் சதி வழக்கில் ஆரம்பத்தில் பதிமூணு பேர் மேலே குற்றம் சாட்டப்பட்டுச்சு. M N Roy, Muzaffar Ahmad, Shaukat Usmani, Ghulam Hussain, S A Dange, M Singaravelar, R L Sharma, Nalini Gupta, Shamsuddin Hasan, M R S Velayudhan, doctor Manilal, Sampurnananda Satyabhakta. இந்த பதிமூணு பேர் மேலே தான் ஆரம்பத்தில் குற்றம் சாட்டப்பட்டுச்சு. ஆனால் எட்டு பேர் மேலே தான் குற்றப்பத்திரிக்கை அப்படிங்கிறத தாக்கல் செய்யப்பட்டது. அவங்க யாருன்னா M N Roy, Muzaffar Ahmad, S A Dange, Nalini Gupta, Ghulam Hussain, Singaravelar, Shaukat Usmani, R L Sharma. இவங்களில் குலாம் ஹுசைன் அப்படிங்கிறவர் அரசு தரப்பு சாட்சியாக மாறிட்டதுனால அவரை விட்டுடுறாங்க. M N Roy, R L Sharma இவங்க ஜெர்மனியிலும் பாண்டிச்சேரியிலும் இருந்ததுனால நேரில் வரவழைக்காமல் குற்றப்பத்திரிகைகள் அனுப்பி வைக்கப்பட்டது. ஏன்னா அது ஒரு பிரெஞ்சு பிரதேசம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு குற்றப்பத்திரிகைகள் அப்படிங்கிறது அனுப்பி வைக்கப்பட்டது. சிங்காரவேலர் மோசமான உடல்நிலை காரணமாக பிணையில் விடுவிக்கப்பட்டாங்க. கடைசியாக அந்த பட்டியலில் நாலு பேர் மட்டும்தான் இருந்தாங்க. கான்பூர் சதி வழக்கில் முசாஃபர் அகமது, சௌகத் உஸ்மானி, நளினி குப்தா, எஸ் ஏ டாங்கே இந்த இவங்க நாலு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அனுபவிக்கிறதுக்காக சிறைக்கு அனுப்புகிறாங்க. இதற்கிடையில் விசாரணையும் சிறை தண்டனையும் இந்தியாவில் கம்யூனிஸ்டுகளின் நடவடிக்கைகள் குறித்த விழிப்புணர்வை ஓரளவுக்கு காமிச்சது. ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ண இந்தியாவில் குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு ஆதரவாக வழக்கறிஞர்களை அமர்த்திக்கிறதுக்கும் அதற்கான நிதி திரட்டுறதுக்கும் கம்யூனிஸ்டுகளின் பாதுகாப்பு குழு அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டதுக்கு. இதுக்கு அப் இதுக்கு அதுக்கு அப்பால பார்த்தாக்கா இந்தியாவோட மாநில மொழி பத்திரிகைகள் நீதிமன்ற நடவடிக்கைகளை ரொம்ப விரிவாகவே தெளி தெளிவாகவே எல்லாருக்கும் எடுத்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியிடப்பட்டுச்சு. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியா இந்தியா ஃபுல்லாக எங்கேருந்தோ வந்த பல்வேறு கம்யூனிஸ்டுகளோட குழுக்களோட மாநாடு ஒன்று நடந்துச்சு. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலேருந்து சிங்காரவேலர் போயிட்டு கலந்துக்கிட்டாரு. அங்கிருந்து தான் பம்பாயை தலைமையிடமாக வச்சு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிங்கிறது முறைப்படி நிறுவப்பட்டுச்சு.
எம் சிங்காரவேலர் இவரை பற்றி பார்த்துடலாம். இவரோட பிறந்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி பிறந்திருக்காரு. பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இறந்திருக்காரு. மதராஸில் பிறந்திருக்காரு. இவர் இளமை காலத்தில் புத்த மதத்தை தழுவியிருக்காரு. மற்ற கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள் மாதிரியே ஆரம்பத்தில் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்து செயல்பட்டிருக்காரு. இருந்தாலுமே சில காலத்துக்கு அப்புறம் அவர் வந்து அது அந்த பாதை அவருக்கு பிடிக்காதனால புரட்சிகர தேசியவாத பாதையை தேர்ந்தெடுத்து போகிறாரு. திருவி கல்யாண சுந்தரத்தோடு இணைந்து தென்னிந்தியாவில் பல தொழிற்சங்கங்களை இவர் வந்து நிறுவுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து மே மாதம் முதல் நாள் முதன்முறையாக நாட்டில் மே தினத்தை கொண்டாடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் முதல் நாள் முதன்முறையாக நாட்டில் மே தினத்தை கொண்டாடியவர் எம் சிங்காரவேலர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தத்தை ஏற்பாடு செஞ்சதில் அவருக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அதற்காக தண்டனையும் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தம் பொன்மலை, திருச்சிராப்பள்ளி இந்த பகுதிகளில் வேலை நிறுத்தத்தை ஏற்பாடு பண்ணதில் ஒரு முக்கியமான பங்கு எம் சிங்காரவேலர் அவர்களுக்கு உண்டு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிப்ரவரியிலும் செப்டம்பரிலும் நடந்த காரக்பூர் ரயில்வே பணிமனை வேலை நிறுத்தங்கள். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிப்ரவரியிலும் செப்டம்பரிலும் காரக்பூர் ரயில்வே பணிமனை வேலை நிறுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஜனவரி ஜூலை மாதங்களுக்கு இடையில் நடைபெற்ற லில்லுவா ரயில் மனை வேலை நிறுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கல்கத்தா துப்புரவு தொழிலாளர்களோட வேலை நிறுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில் வங்காளத்தோட சணல் ஆலைகளில் நடந்த பல்வேறு வேலை நிறுத்தங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஜூலையில் திருச்சிராப்பள்ளி பொன்மலை பணிமனையில் நடைபெற்ற தென்னிந்திய ரயில்வே வேலை நிறுத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஏப்ரலில் பம்பாயில் நடந்த ஜவுளி தொழிலாளர் வேலை நிறுத்தம். இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்ல தகுந்த வேலை நிறுத்தங்களாக சொல்லலாம். இந்த மாதிரி வேலை நிறுத்தங்கள் பண்ணுறதுனாலையும் கம்யூனிஸ்டோட செயல்பாடுகள் வந்து பரவுறதுனாலையும் கவலைப்பட்ட ஆங்கிலேய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டில் தொழிற் தகராறுகள் சட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டோட பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதா இந்த மாதிரி இரண்டு கொடுமையான சட்டங்களை கொண்டு வராங்க. இந்த இரு சட்டங்களும் பொதுவாக பொதுமக்கள் உரிமைகளை கட்டுப்படுத்துறதுக்கும் குறிப்பாக தொழிற்சங்க நடவடிக்கைகளை அடக்கிறதுக்கும் உரிய அதிகாரங்களை அரசுக்கு கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி செயல்பாடுகளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பம்பாய், கல்கத்தா, பஞ்சாப், பூனா ஒருங்கிணைந்த பிரதேசங்கள் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியோட முப்பத்தி ரெண்டு முன்னோடி செயல்பாட்டாளர்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அவங்க எல்லாருமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளோட உறுப்பினர்கள் இல்லாட்டினாலும் அவங்க பெரும்பாலும் வந்து தொழிற்சங்க செயல்பாட்டாளர்களாக இருந்தாங்க. அவங்கள குறைந்தபட்சம் எட்டு பேர் வந்து இந்திய தேசிய காங்கிரஸை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க. இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சியை கட்டி அமைக்க உதவுறதுக்காக பிரிட்டானிய கம்யூனிஸ்ட் கட்சியால் அனுப்பி வைக்கப்பட்ட Philip Spratt, Bon Bradley, Lester Hutchinson இவங்க எல்லாமே வந்து கைது செய்யப்பட்டாங்க. கான்பூர் கதி சதி வழக்கில் அரெஸ்ட் பண்ண மாதிரி இவங்களுமே இந்திய தண்டனை சட்டம் நூற்றி இருபத்தொன்று ஏ பிரிவின் கீழே தான் குற்றம் சாட்டப்பட்டாங்க. கைது செய்யப்பட்ட முப்பத்தி ரெண்டு தலைவர்களும் மீரட்டுக்கு கொண்டு போனாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறையில் அடைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வருடம் போடலை. நிலை குலைவிக்கும் விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்பட்ட புத்தகம், கடிதம், ஆவணம் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டு அவங்களுக்கு எதிராக குற்றமாக கொடுக்கப்பட்டது, சாட்டப்பட்டது. இதை வந்து ஆவணங்கள் சாட்சியங்களாக கொடுத்தாங்க. விசாரணையை மீரட் நகரில் நடத்துறதுன்னு சொல்லிட்டு அரசு முடிவு பண்ணாங்க. எடுத்துக்காட்டா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமாக பிடிப்பட்ட பம்பாய் இந்த மாதிரி இடங்கள்ல இல்லாமல் மீரட்டில் நடத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் நடுவர் விசாரணை அப்படிங்கிற சலுகையை அவங்களுக்கு கிடைச்சிது. மீரட்டில் நடத்துனதுனால நடுவர் விசாரணை அப்படிங்கிற ஒரு சலுகை அவங்களுக்கு கிடைச்சிது. நடுவர் விசாரணை குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு அனுதாபத்தை உருவாக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சாங்க, அரசு நினச்சாங்க. ஸோ இதற்கிடையில் இந்த வழக்கில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கிறதுக்காக தேசிய மீரட் சிறைவாசிகளோட பாதுகாப்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டது. K F Nariman, M C Chagla இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்களோட சார்பில் நீதிமன்றத்தில் வாதாடினாங்க. பார்த்துக்கோங்க, யார் வாதாடினாங்க மீரட் சதி வழக்கில் யார் வாதாடினாங்கன்னா K F Nariman, M C Chagla இவங்க வந்து வாதாடி இருக்காங்க. காந்தி, நேரு இந்த தேச தலைவர்கள் கூட சிறைக்கு போயிட்டு அவங்கள வந்து பார்த்துட்டு வந்தாங்க. இது எல்லாமே ஒரு முக்கியத்துவத்தை காட்டுது. அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது போகலாம். இவங்க தான் வந்து K F Nariman, M C Chagla. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் இந்த மாதிரி கைது நடவடிக்கைக்கு அப்புறம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ஜனவரி பதினாறில் மீரட் அமர்வு நீதிமன்றம் கடுமையான தீர்ப்பை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஜனவரி பதினாறில் மீரட் அமர்வு நீதிமன்றம் கடுமையான தீர்ப்பை கொடுத்தாங்க. இருபத்தி ஏழு பேர் தண்டிக்கப்பட்டு வெவ்வேறு இடங்களுக்கு அனுப்பப்பட்டாங்க. விசாரணை அப்போ கம்யூனிஸ்டுகள் வந்து அவங்களோட தரப்புக்கான பிரச்சார மேடையாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அரசியல் சித்தாந்தங்களை அப்படிங்கிறத மாதிரிக்க கொண்டு போனாங்க. செய்தித்தாளில் பரவலாக வெளியாகி அதன் வழியாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பற்றியும் கம்யூனிஸ்ட் செயல்பாடுகளை பற்றியும் ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது உருவானுச்சு. தீர்ப்புக்கு எதிராக கிளர்ச்சிகளும் உருவானுச்சு.
இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க மூணு பேர் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டதை தொடர்ந்து இந்த வழக்கு சர்வதேச அளவிலையும் வெளியில் வந்துச்சு. ரொம்ப முக்கியமாக ரோமன் ரோலன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இவங்க கூட இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க. தேசிய சர்வதேச அழுத்தம் காரணமாக அவங்களோட கோரிக்கைகளை தொடர்ந்து ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தண்டனை அப்படிங்கிறது ரொம்பவே குறைச்சிக்கிட்டாங்க. ஏன்னா சர்வதேச அளவில் அழுத்தம் கொடுக்கப்பட்டதுனால. அடுத்து bahatsingh கும் kalpana தத்தும். bahatsingh கோட அப்பா அம்மா பேர் கொடுத்துருக்காங்க. அப்பா வந்து கிஷன் சிங், அம்மா வந்து வித்யாவதி கவுர். இவங்களோட மகனா பாகிஸ்தானில் ஒரு பகுதியான பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய லயல்பூர் மாவட்டம் ஜான்வாலா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தெட்டில் பிறக்கிறாரு. திரும்ப சொல்கிறேன், அப்பா பேர் கிஷன் சிங், அம்மா பேர் வித்யாவதி கவுர். பாகிஸ்தானோட ஒரு பகுதியான பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய லயல்பூர் மாவட்டம் ஜான்வாலா அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிறக்கிறாரு. அவரோட அப்பா வந்து ஒரு தாராளவாதியாக இருந்திருக்காராம். அவரோட குடும்பத்தினர் வந்து சுதந்திர போராட்ட வீரர்களாக இருந்து போராட்டக்காரர்களாக இருந்திருக்காங்க. bahatsingh கோட பதினாலாவது வயதில் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அவர் தன்னோட இளமை காலம் இதுலேயே வந்து நவ்ஜவான் பாரத் சபா, ஹிந்துஸ்தான் ரீபப்ளிகன் அசோசியேஷன் இந்த மாதிரி இணைப்புகளை அவரை வந்து இணைச்சிக்கிட்டாரு. நவ்ஜவான் பாரத் சபா, ஹிந்துஸ்தான் ரீபப்ளிகன் அசோசியேஷன் இதிலெல்லாம் வந்து இணைச்சிக்கிட்டாரு. அதில் ரெண்டாவது அமைப்பு ஹிந்துஸ்தான் ரீபப்ளிகன் அசோசியேஷன் அப்படிங்கிற அமைப்பு வந்து சச்சின் சன்யால், ஜோகேஷ் சட்டர்ஜி இவங்களால தோற்றுவிக்கப்பட்டது. இந்துஸ்தான் ரீபப்ளிகன் அசோசியேஷன் அப்படிங்கிறது சச்சின் சன்யால், ஜோகேஷ் சட்டர்ஜி இவங்களால தோற்றுவிக்கப்பட்டது. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் சோஷலிஸ்ட் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் மாற்றுறாங்க. யார் மாற்றுறா? bahatsingh அவரோட தோழர்கள் பெயர் மாற்றம் செய்கிறாங்க. அந்த அமைப்பே திருத்தமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் நடந்த அக்டோபர் புரட்சியும் சோசியலிச சித்தாந்த சித்தாந்தங்களும் இந்த புரட்சியாளர்கிட்ட ஒரு செல்வாக்கை உருவாக்குனுச்சு. வேற யாரெல்லாம் வந்து அந்த இதில் இருந்தாங்கன்னா சந்திரசேகர ஆசாத், சிவராம் ராஜகுரு, சுகதேவ் தாபர் இவங்களோட ஹிந்துஸ்தான் சோஷலிஸ்ட் ரிபப்ளிகன் அசோசியேஷனோட தலைவர்களோட ஒருத்தராக வந்து bahatsingh இருக்கிறாரு. ஒரு பாராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னா bahatsingh சொன்னது தான் கொடுத்துருக்காங்க. நான் படிக்க ஆரம்பித்தேன். என்னுடைய முந்தைய நம்பிக்கைகளும் தீர்மானங்களும் ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் மாற்றத்திற்கு உள்ளானது. மிகவும் முக்கியமாக நமது முன்னோடிகளிடையே நிலவிய வன்முறை செயல்பாடுகள் மீதான மோகம் தீவிரமான சித்தாந்தங்களின் மூலம் மாற்றீடு செய்யப்பட்டது. இதில் மாயத்திற்கு இடமில்லை, கண்மூடித்தனமான நம்பிக்கைக்கும் இடமில்லை. யதார்த்தமான அணுகுமுறையே நமது ஒழுங்குமுறையானது. தீவிரமான தேவை ஏற்படும் பட்சத்தில் மட்டுமே வன்முறையை கையாள்வது நியாயப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அனைத்து வெகுஜன இயக்கங்களுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு கொள்கையாக அகிம்சை இருக்கும். வழிமுறைகள் ஏராளமாக இருக்கின்றன.
நாம் எந்த லட்சியத்திற்காக போரிட்டோமோ தூய கருதுகோளே மிக முக்கியமானது. அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு யார் சொன்னதுன்னு கேட்டால் bahatsingh தெரியணும். இது எந்த புக்லேருந்து கொடுத்துருக்காங்கன்னா, நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படிங்கிற புக்கு வந்து bahatsingh எழுதுனது. அதுலேருந்து ஒரு பகுதி தான் வந்து கொடுத்துருக்காங்க. bahatsingh ஓட குண்டு வீச்சு. bahatsingh அப்படின்னு ஒரு பேர் சொல்லும் போதே நமக்கு ந ஞாபகம் வர்றது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது ஏப்ரல் எட்டில் அவர் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசினது தான். அந்த குண்டு வந்து யாரையும் கொல்லலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏப்ரல் எட்டு அந்த டேட் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு புரட்சிகரமான நடவடிக்கையாக அது வந்து கருதப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது லாகூர் சதி வழக்கு. ராஜகுரு, சுகதேவ், ஜிஜீந்திரநாத் தாஸ், ஜிதீந்திரநாத் சாரி ஜதீந்திரநாத் தாஸ், ராஜகுரு, சுகதேவ், ஜதீந்திரநாத் தாஸ் இவங்களோட bahatsingh உம் அது மட்டும் இல்லாமல் ஒரு இருபத்தோரு பேரும் கைது செய்யப்படுறாங்க. சாண்டர்ஸ் கொலை தொடர்பான விசாரணைக்கு அவங்க வந்து வராங்க. அவங்கள வந்து அவங்க அந்த கொலை வழக்கில் அவங்கள சேர்க்குறாங்க. இந்த வழக்கு தான் இரண்டாவது லாகூர் சதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சிறையில் மோசமான நிலைமை, பாரபட்சம் இதெல்லாம் நடந்திருக்கு. அதை எதிர்த்து உண்ணாவிரதம் பண்ணுறாரு இந்த ஜதீந்திரநாத் தாஸ் அப்படிங்கிறவர். அறுபத்தி நாலு நாளைக்கு அப்புறம் அந்த சிறையிலேயே வந்து இறந்து போயிடுறாரு. லாகூர் சதி வழக்கோட விசாரணை முடிகிற வரைக்கும் இந்த ஏற்கனவே பார்த்தோம்ல இந்த குண்டு வீச்சு வழக்கு, அதோட தீர்ப்பை வந்து ஒத்தி வைக்கிறாங்க. இந்த வழக்கில் தான் bahatsingh, ராஜகுரு, சுக்தேவ் இவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழு அன்னைக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. bahatsingh, ராஜகுரு, சுக்தேவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் ஏழு அன்னைக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பஞ்சாப் மாநில ஆளுநருக்கு அவங்க வந்து கடிதம் ஒன்று அனுப்புனாங்க. அந்த கடிதத்தில் முதலாளித்துவம், ஏகாதிபத்தியம் இதோட நாட்கள்லாம் எண்ணப்பட்டு வருது. இந்த போர் எங்களோட ஸ்டார்ட் ஆனது கிடையாது, எங்கள் வாழ்க்கையோட முடிய போகிறதும் கிடையாது. நாங்கள் போர் பண்ணோன்னா போர்க்கைதிகள் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நீதிமன்ற தீர்ப்பு சொல்லுது. அப்படின்னா எங்களை தூக்கில் போடுறதுக்கு பதிலாக சுட்டு கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. bahatsingh ஐயும் அவரோட இருந்த தேசபக்தர்களையும் புரட்சிகர தேசியவாதிகள் அப்படின்னு தான் குறிப்புகள் சொல்லுது. அது வந்து ஒரு தவறான ஒரு கருதுகோள். bahatsingh மற்ற புரட்சிகரமான தேசியவாதிகள்லேருந்து எந்த மாதிரி வேறுபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குழுவினர் வந்து சொல்கிறாங்க. புரட்சிங்கிறது வெறும் குண்டு எறிதலோ கைத்துப்பாக்கியால் சுடுறதோ கிடையாது. புரட்சி அப்படிங்கிறது மனித குலத்தோட ஒரு உரிமை. சுதந்திரம் அப்படிங்கிறது அவங்களோட பிறப்புரிமை. உழைப்பாளிகள் சமூகத்தோட உண்மையான ஆதரவாளர்கள் ஆவாங்க. இந்த புரட்சியோட பலிபீடத்தில் நாம் மாபெரும் லட்சியத்திற்காக எந்த தியாகமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விசாரணை அப்போ நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. இதோட இதெல்லாம் உணர்த்துற விதமாக புரட்சி ஓங்குக அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையை கொடுத்துட்டு முழக்கமிடுறாங்க.
லாகூர் சிறைச்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் தேதி சாரி முப்பத்தி ஒன்றாம் வருடம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் bahatsingh, ராஜகுரு, சுக்தேவ் இவங்க மூணு பேரையும் தூக்கில் போடுறாங்க. அவங்களோட இறுதி மூச்சு அடங்குற வரைக்கும் புரட்சி ஓங்குக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே அவங்களோட தூக்கு மர இதை வந்து பார்த்தாங்க, எதிர்கொண்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியதில் போராளிகளோட பட்டியலில் இன்னொரு பேர், முக்கியமான பேர் தான் kalpana that. Box point பார்த்துலாம். ஹிந்துஸ்தான் சோஷியலிஸ்ட் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் அப்படிங்கிறது ஹிந்துஸ்தான் ரிப்பப்ளிகன் அசோசியேஷனோட ஒரு புதுப்பிக்கப்பட்ட ஒரு அத்தியாயம் தான். ஏற்கனவே பார்த்தோம். அது சோசியலிச சமூகத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறது தான் இதோட குறிக்கோள். இந்த இந்துஸ்தான் சோஷியலிஸ்ட் ரிப்பப்ளிகன் அசோசியேஷன் வந்து நிறைய நடவடிக்கைகளை அவங்களாம் ஈடுபடுத்திக்கிட்டாங்க. அதில் ஒன்று தான் லாகூரில் சாண்டர்ஸை கொன்னது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் மாதத்தில் லஜபதி ராய் ஒரு தாக்குதல் நடத்துனதுக்கும் அதுக்கப்புறம் அவர் இறந்து போயிடுறதுக்கும் பொறுப்பான ஜேம்ஸ் ஏ ஸ்காட்டை தான் அவங்க பிளான் பண்ணாங்க கொல்றதுக்கு. ஆனால் தவறுதலாக அதில் வந்து சாண்டர்ஸ் அப்படிங்கிறவர் இறந்து போகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது டிசம்பரில் இர்வின் பிரபு வந்து போயிட்டு இருக்கக்கூடிய ரயிலையும் கொளுத்துற முயற்சியிலையும் அவங்க வந்து ஈடுபட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பஞ்சாப்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் இது மாதிரி எண்ணற்ற நடவடிக்கைகள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. kalpana that முக்கியமான ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளோட பிற்பகுதியில் kalpana that அப்படிங்கிற ஒரு இளம் பெண், இவங்க வந்து சிட்டகாங் ஆயுதப்படை தளத்தில் துணிகரமாக தாக்கியிருக்காங்க. சிட்டகாங் ஆயுதப்படை தளத்தை துணிகரமாக தாக்கியிருக்காங்க இவங்க kalpana that அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து கம்யூனிஸ்ட் தலைவர் பி சி ஜோஷியை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் கல்பனா ஜோஷி அப்படின்னு சொல்லிட்டு இவரை சொல்கிறாங்க. சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல்களில் ஒரு முக்கியமான நபர் வந்து சூர்யாசன். இவர் என்ன சொன்னார்னா, தனிப்பட்ட நடவடிக்கைகளின் இடத்தில் ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை ஏற்பாடு செய்வது என்னும் ஒரு பாதையை ஒரு அர்ப்பணிப்பு மிக்க இளைஞர் பட்டாளம் காட்டித்தர வேண்டும். அதன் போக்கில் நம்மில் பலர் இறக்க நேரிடும். ஆனால் அத்தகைய உன்னக உன்னத நோக்கத்திற்கான நமது தியாகம் வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த குப்தாட்ட சொல்லியிருக்காரு. இதோட இது குடிச்சிட்டு யாரோட ஸ்டேட்மெண்ட் சொன்னால் சூர்யாசன் யார்கிட்ட சொல்லியிருக்காருன்னா ஆனந்த குப்தாட்ட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம ஆயுதம் ஏந்தி ஒரு தனிப்பட்ட இடத்துல போராடும் போது நம்மள நிறைய பேர் இறந்து போயிடலாம், ஆனால் நம்ம இறந்ததற்கான ஒரு தியாகம் அப்படிங்கிறத மட்டும் வீண் போகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளோட நடுப்பகுதியில் யுகந்தர், அனுசீலன் சமிதி இதை மாதிரி புரட்சிகரமான குழுக்கள் வந்து ஒரு டவுன் ஆகுறாங்க. அதிலிருந்து ஒரு புதிய குழுக்கள்லாம் உருவாகுது. வங்காளத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்றில் டீச்சராக வேலை பார்த்தவர் தான் இந்த சூர்யாசன். இவரோட தலைமையில் தான் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு ஒரு முக்கியமான குழுன்னு சொல்லலாம். அவர் ஒத்துழையாமை இயக்கத்தில் தீவிரமாக பங்கெடுத்துக்கிட்டாரு. கதரையும் அணிஞ்சிட்டு வந்தார். அவரோட குழு இந்திய தேசிய காங்கிரஸோட சிட்டகாங் பிரிவோட ரொம்ப நெருக்கமாக செயல்பட்டுச்சு.
ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. கல்பனா தத்தோட சுயசரிதியிலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தாக்குதல் பண்ணுறப்போ ஒரு ரெண்டு பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜூன் பதிமூணாம் தேதி அரச படைகளுக்கு எதிராக நேருக்கு நேர் வந்து ஒரு மோதல் வந்துச்சு. அதில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதே வேளையில் தல்காட் கிராமத்தில் இந்த அரச படைகளோட தளபதி கேப்டன் கேமரூனை ஒரு ஏழை பிராமண விதவையான சாவித்ரி அப்படி சாவித்ரி தேவி அவங்க வீட்டில் வச்சு ஒரு பிரிட்டி பிரிட்டிஷால் வந்து கொண்டு இருக்காங்க. கேப்டன் கேமரூன் அப்படிங்கிறவரை கொண்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த விதவை பெண்மணியும் அவரோட குழந்தைகளையும் வந்து கைது பண்ணுறாங்க. விசாரணையப்போ அந்த பெண்மணிக்கு வந்து உதவி செய்கிறதா சொல்லியும் ஒரு வார்த்தையை கூட அந்த காவல்துறையால் வாங்க முடியலை. ஒரு படிப்பறிவில்லாத ஏழையாக இருந்தாலும் தங்க மாதிரி ஒரு பொருள் கூட ஆசைப்படாமல் தயக்கம் இல்லாமல் அத்தனை கொடுமைகளையும் வந்து தாங்கிக்கிட்டாங்க, பழியையும் தாங்கிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு kalpana that அவங்களோட சுயசரிதியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் மீதம் இருக்க டாபிக்ஸ் வந்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.